கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தினுடைய பின் பகுதி சொல்லுகிறது, இதோ நான் உன்னை தூரத்திலும் உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு ரட்சிப்பேன். யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான், அவனை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார் அவருடைய பிள்ளைகளை பார்த்து, அவனை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை. ஐயா, அவனுக்கு நினைச்சா எனக்கு ஒரே தத்தளிப்பா இருக்கு ஐயா, இவன் செய்கிற செயல்பாடை பார்த்தா எனக்கு தத்தளிப்பா இருக்கிறது, என்ன செய்வதென்றே எனக்கு தெரியல என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளுகிற மக்கள் இருக்கிறார்கள். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய வாக்குறுதியை பாருங்கள். நான் உன்னை தூரத்திலும் உன் சன்னதியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு, உங்களை எந்த தேசத்தில் நீங்கள் சிறைபிடிக்கப்பட்டிருக்கின்றீர்களோ சிறைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலிருந்து நான் உங்களை விடுவிப்பேன், நான் உங்களை ரட்சிப்பேன், நான் உங்களை பாதுகாப்பேன். உங்களை அடிமைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஜனங்கள் நடுவிலிருந்து உங்களை விடுவித்து ரட்சிக்கிறவர். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான். அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து நீங்கள் வெளியே வந்த பிற்பாடு உங்க வாழ்க்கை சுகித்திருக்கும், செழிப்பாயிருக்கும், மேன்மையானதாயிருக்கும். நீங்கள் எவைகளிலெல்லாம் அடிமையாக இருக்கின்றீர்களோ அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரால் விடுதலை பெற்ற பிற்பாடு ஆண்டவரால் வரக்கூடிய சுகித்திருத்தல் உங்களுக்கு உண்டாகும். இனிமேல் நீங்கள் தத்தளிக்க பண்ணப்படுகிறது இல்லை என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. என் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் தத்தளிக்க மாட்டேன், ஏன்னா என்னை விடுவித்தவர் என் ஆண்டவர். இப்படிங்கிற ஒரு உரிமை. நான் எந்த இடத்துல அடிமையா இருந்தேனோ அடிமை இடத்திலிருந்து என்னை ரட்சித்துக் கொண்டு வந்தவர் என் ஆண்டவர் அப்படிங்கிற உரிமை பாராட்டலோடு செயல்படுவோம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடி ரட்சிப்பேன் என்று சொன்னவர் நீர். தொடர்ந்து செயல்பட போறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.